Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் இன்றைக்கி மண்டே மார்க்கெட்டில் என்னெல்லாம் மீன் வந்திருக்குன்னு பார்க்கலாம். முதலையே பாருங்கள், நல்ல இறாலெல்லாம் வெரைட்டியாக இருக்குது, கலராக இருக்குது, ரெண்டு சைஸில் இருக்குது. சூர மீனை வெட்டி வச்சுருக்காங்க, முழுசு இருக்குது. அப்புறமா சாலை மீன், கணங்குழி சாலை எல்லாமே இருக்குது. பார்த்து வாங்கலாம், ஃப்ரெஷ்ஷான மீன் தான் இருக்குது. சாலை ஒரு 10 காணம் வச்சுருக்கு 50 ரூபாய்க்கு. இப்போ மீனெல்லாம் கொஞ்சம் குறவு, விலையும் கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்குது. இந்த கணங்குழி சாலை பாருங்கள், 5 எண்ணம், சின்ன சைஸ் தான், 5 எண்ணம் தான் வச்சுருக்காங்க. இந்த கூறு வந்து இறால் 50 ரூபாய் தான். இந்த நண்டுமே 50 ரூபாய் தான். ஏன்னா இது வந்து சின்ன சைஸில் இருக்கிறதுனால தான் அது விலை குறவு பார்த்துடுங்க. மற்ற மாதிரி விலை தான். துப்பி வாழை இருக்குது, கட்டா மீன், கீரி மீன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இந்த கீரி மீன் பொரிக்க தான் ஆகும், முள் இருக்கும். இந்த கணங்குழி சாலை கறி வைக்கிறதுக்கு பொரிக்கிறதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். ஏன்னா சதை கட்டியாக இருக்குது பார்த்திங்களா, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சூரையுமே இது பெரிய சைஸாக நல்ல சூரையாக இருக்குது. சூரையும் பழுத்து போன சூரைன்னா நமக்கு அதை பார்த்தா தெரியும். பின்ன நம்ம தான் பார்த்து எடுத்து வாங்கினோம், சொல்லி தாரவே எப்படின்னு சொல்லி நம்மளை ஏமாற்ற பார்ப்போன்னா, அதனால் அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கா இல்லையான்னு கன்ஃபார்ம் பண்ண வேண்டியது நாம தான். இந்த சாலை, இந்த நெத்திலி எல்லாமே 50 ரூபாய் தான். நெத்திலி பாருங்கள், கொஞ்சமாக தான் வச்சுருக்காங்க. மீன்கள் இருக்குது, ஆனால் இந்த மாதிரி கொஞ்சம் விலையாக இருக்குது பார்த்துடுங்க. இப்போ நெத்திலி சீசனே இல்லை, இந்த ஒரு சிலர் தான் வச்சுருக்காங்க. அப்புறம் இந்த கண்ணங்குழி சாலை தான் தினத்துக்கும் இருக்குது, சாலை மீனும் இருக்குது. அயலை கூட இப்போ கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. என்றைக்குமே கண்ணங்குழி சாலை தான் நிறைய இருக்குது. இது அஞ்சோன்னா 100 ரூபாயாக இருக்கும். இந்த இது கிலோ தான் போட்டு தருவாங்க இறால். இந்த மாதிரி மீன் தினத்துக்கும் வாங்கலை, ஆனால் டெய்லி இந்த விலை தான் கொஞ்சம் மாறும் பார்த்தீங்களா. இந்த நெத்திலி நல்லதாக இருக்குது. நல்லதான்னா எல்லாம் ஒரே சைஸில், ரொம்ப குட்டியாக இல்லாமல் பயறு போல் நல்லதாக அழுவாத்ததாக இருக்குது. துண்டு மீன் இருக்குது, சாலை மீன் இருக்குது. இந்த சாலை ஒரு வேளை எண்ணி தருவாங்க. இந்த கூறு தான் அது 50 ரூபாய், 2 கூறாக வச்சுருக்காங்களான்னு தெரியலை. இந்த துண்டு மீன் ஒரு துண்டு 100 ரூபாய் தான். பாருங்கள், சூறை என்ன பெருசாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நல்லதாக இருக்குது. இதெல்லாம் நமக்கு அந்த தோலை பார்த்தாலுமே தெரியும், அடி வாங்காதது மாதிரி தான் இருக்குது. வெலை மீன், இறால், சாலை, பாறை அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது நிறைய மீன். கணங்குழி சாலையும் கொஞ்சம் பெரிய சைஸாக தான் இருக்குது. இங்கேயுமே 5 6 வச்சுருக்காங்க. இந்த வெலை மீனெல்லாம் கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிறதுனால இது வந்து ரெண்டெண்ணா 400 ரூபாய், 500 ரூபாய் அந்த மாதிரியெல்லாம் கொடுக்கணும் பார்த்துடுங்க. சில நேரம் வெலை மீனுமே ஒரு கிலோ போட்டு தான் கொடுக்குறாங்க. கிலோ எடுத்து பார்த்து அது எவ்வளோ வெயிட் இருக்குன்னு பார்த்து அந்த மாதிரி விலை சொல்லி கொடுக்குறாங்க. கனவா ஊசி கனவா ரொம்ப ஃப்ரெஷ்ஷான நல்ல கனவாயாக இருக்குது. சரின்ட்டு எல்லாம் நல்ல மீனாக தான் இருக்குது. இவங்க மிடில் ரோவில் இருப்பாங்க.
அடுத்தவங்க துண்டு மீன் வச்சுருக்காங்க. பெரிய பாறையை வெட்டி வச்சுருக்கு. பெருசுன்னா பெருசு பாறை மீனை வெட்டி வச்சுருக்காங்க. இது கால் துண்டெல்லாம் இருக்குது. அதுவுமே விலை பேசி தான் நம்ம வாங்கணும். ஒரு துண்டுக்கு எவ்வளோன்னு அதுலேயே நம்ம பாதி கேட்டால் அதுலேருந்து பாதியாக வெட்டி தருவாங்க. இது ஒரு சைஸு பாறை மீன். அந்த உருண்டையாக இருக்கும் பார்த்தீங்களா, அது உருண்டை முட்டி மீன். நல்ல பாறை, சூரை, கனவா, இறால், கீரி மீன் எல்லாமே இருக்குது. கிளாத்தி, புளி மீன். இந்த சின்ன கிளாத்தியெல்லாம் கூறு 50 ரூபாய் தான். பெரிய கிளாத்திக்கு தான் விலை கொஞ்சம் கூடுதல் கொடுக்கணும். சின்ன சைஸ் எப்போவுமே விலை குறவு தான். இதில் செம்பல்லி மீன் இருக்குது, புளிக்கலவா, கணங்குளிச்சாலை, சீலா மீன், எல்லா மீனும் இருக்குது. அழகாக அடுக்கி வச்சுருக்கு. நம்ம இதுலேயும் விலை பேசி வாங்கலாம் அவங்கள்ட்ட. பாருங்கள், நல்ல மஞ்சுர மீன் துண்டு போட்டு வச்சுருக்காங்க வெட்டி. இதுலேருந்து நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு வெட்டி தருவாங்க. பாறை மீனும் துண்டு போட்டு வச்சுருக்கு. எவ்வளோ வேணாலும் துண்டு வெட்டி வாங்கலாம். கொஞ்சம் சூரையை விட இந்த மீன்களுக்கெல்லாம் கொஞ்சம் விலை கூடுதலாக இருக்கும் பார்த்துடுங்க. குருவடை மீனும் வெட்டி வச்சுருக்கு. குருவடையை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம். இவங்க இப்போ கொஞ்சம் நாளாட்டே கருவாடு மீன் தான் வச்சுருக்காங்க. வாழை, துண்டு மீன், சாலை கருவாடு, கூனி கருவாடு, அயில கருவாடு, நெத்தலி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கருவாடு. இப்போ நம்ம வெளியூர்லெல்லாம் இருக்க பிள்ளைகளுக்கெல்லாம் வாங்கி கொடுத்து விடணுன்னா இவங்கள்ட்டேருந்து வாங்கி கொடுத்து விடலாம். நல்ல கருவாடு இவங்க ஓனாக ரெடி பண்ணுறது. அதனால் நல்ல கருவாடாக தான் இருக்கும். இந்த தூள் தூசியெல்லாம் இல்லாமல் நல்லாவே இருக்குது அவங்கக்கிட்ட. நீங்களும் வேணும்னா பார்த்து வாங்கலாம். இவங்கள்ட்ட ஆர்டர் கொடுத்தாலுமே எடுத்து தருவாங்க. சில நேரம் இது கருவாடு வச்சுருக்க மாட்டாங்க, ஆனால் வந்து கேட்டால் இவங்க எடுத்து தருவாங்க, அவங்கள்ட்ட இருக்குவாங்க. இந்த கனவா பெரிய கனவாக இருக்குது பார்த்தீங்களா? பாறையுமே நல்ல பாறையாக ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. சால மீன் இருக்குது. எல்லா மீனுமே பார்த்து வாங்கும்படியாக இருக்குது. நண்டு, இறாலு. இந்த நண்டு கிலோ 450 ரூபா. இறாலுமே 450 ரூபா தான். கணங்கொழி சாலை, சாலை, சின்ன சூரை குஞ்சியெல்லாம் இருக்குது. இது விலை கம்மியாக தான் இருக்குமே எப்பவும். இந்த துண்டு பார்த்தீங்களா, நல்ல சத்தை கட்டி உள்ள துண்டு வெட்டி வச்சுருக்காங்க. அதுவும் துண்டு 100 ரூபா. இந்த அம்மா துண்டு வாங்கினவங்களுக்கு சின்ன துண்டாக்கி கொடுக்க போகிறாங்க. தோல்லேருந்து உரித்து எடுக்கிறாங்க பார்த்தீங்களா? இது மாதிரி யாருக்கிட்ட நம்ம துண்டு மீன் வாங்கினாலும் அதை குட்டி துண்டாக்கி நமக்கு தந்துடுவாங்க. அது கொஞ்சம் நமக்கு ஈஸியாக இருக்கும் பார்த்துடுங்க வாங்கிறதுக்கு. இவங்களுமே அருளம்மா அம்மா துண்டு மீன் தான் வெட்டி வச்சுருக்காங்க. இவங்களும் பாறை துண்டெல்லாம் வெட்டி வச்சுருக்கு. சூப்பராக இருக்குது. இந்த துண்டு 100 ரூபாய், சின்ன துண்டு. அந்த கால் துண்டெல்லாம் இருக்குது, நம்ம விலை பேசி வாங்கணும். முழு தலையுமே வச்சுருக்காங்க. கணங்குழி சாலை இருக்குது. நமக்கு என்ன மீன் வேணுமோ அவங்கள்ட்ட பார்த்து வாங்கலாம். இவங்கள்ட்ட நம்ம கொஞ்சம் விலை பேசி கூட வாங்கலாம். நல்ல மீனாக வெட்டி வச்சுருக்காங்க. இது சாலை மீன். சாலை குட்டையோடு நிறச்சி வச்சுருக்கு. காலையில் ஆனனால நிறைய வச்சுருக்காங்க. கண்ணங்கொழி சாலையும் இருக்குது. அம்பிகா அம்மாட்ட தான். ஆனால் ஒன்று வச்சு கொடுக்காங்க பார்த்தீங்களா. இப்போ 100 ரூபாய் 200 ரூபாய்க்கு சேர்த்து வாங்குறப்ப அந்த கணங்கொழி சாலைன்னா கூட ஒன்று வச்சு தருவாங்க. சாலை நெத்திலியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு தருவாங்க. நீங்கள் அவங்ககிட்ட கேட்டு வாங்கலாம். மரிய செல்வியம்மா எப்பவும் போல் நல்ல ஃப்ரெஷ்ஷான சூப்பரான பாறை துண்டு நெய் மீனெல்லாம் வச்சுருக்காங்க. இவங்களுமே இந்த வாங்கினவங்களுக்கு சின்ன துண்டாக்கி கொடுக்குறாங்க. இந்த நெய் மீன் ஆனால் பாதி இருக்குது பார்த்தீங்களா. இதில் எவ்வளோ வேணும்னு கேட்டால் அவங்க வெட்டி தருவாங்க. இது மாதிரி வாங்கினோன்னா காலையில் 10 மணி 11 மணிக்கு வந்தீங்கன்னா பார்த்து வாங்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.